கேரளாவில் யானையை கட்டி போரடிக்கிறாங்க. இல்லை யானை என்ன யானை அடிக்கல, யானை எத்தனை பேரை கொண்டு யானையை தடை பண்ணுங்கடா. அவன் வடக்க பூரா ஒட்டகம் ஓடிக்கிட்டு எல்லா இடத்துலையும் ஒட்டகத்தை தடை பண்ணுங்க பார்ப்போம். ஒட்டகத்தை நீங்கள் அடிக்கலையா? ஒட்டகத்தை நீங்கள் இழுத்துட்டு போகலையா மண்டியில்? ஒட்டகத்தை தடை பண்ணுங்கடா. ஏன்டா இங்கே ஏதோ நாங்கள் என்னமோ காளமாடை பிடிக்கிறோமா, இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுற ரெப்பிட்டா. இல்லை நான் தெரியாம ரிப்பீட்டா சொல்றாங்களே. இவர் வந்து நீருக்கு நீர் வடிக்கிற திமுக காரர், அவர் தான் கையெழுத்து போட்டார் கலைஞர் தான். இங்கே வந்து ஆடியாசிரியர் கூட்டம் வந்துச்சு நேற்று இளைஞர்களுக்கு ஒரு ஓடி ஓடி போய் ஓடி ஓடி போய் நீ எங்கனாலும் இல்லை உனக்கு ஓட்டே விழுகாது. ஏன்றானா நல்லவங்களுக்கு ஓட்டு போடான். அதுவும் ஒரு தொலைக்காட்சி ஜாதிக்கா எந்த ஜாதிக்கும் யாரும் பயப்படல. அப்பயே ஜாதிக்காரர் ஒருத்தர் படிக்கிறாரு, அப்ப எந்த ஜாதிக்கு யாரும் பயப்படல. பயப்படாம இது வந்து தமிழர்களின் வீர விளையாட்டு, தமிழருங்கிறதுல வீர விளையாட்டு தானே. ஏன் விவசாயிகளுக்கு நீங்கள் குரல் கொடுக்கலங்கிற? நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். விவசாயிகளுக்கு முத முத குரல் கொடுத்தது என்னுடைய கட்சி. ஆனால் என் கட்சியை பற்றியெல்லாம் அவங்க பேசலை. சரி விட்டுரு. ஏன்னு நாங்கள் முத முத குரல் கொடுத்தோம். முத முதல்ல குரல் கொடுத்து முத முதல் ஜெயிலுக்கு போனது எங்கள் கட்சிக்காரங்க. அன்னைக்கு எல்லாரும் ஜெயிலில் போயிட்டு வந்தாங்க. அவங்க வேலை வாங்கலை. சரி, இவர் ஏன் நீருக்கு நீர் வடிக்கிற ஸ்டாலின் 3 பேருக்கு மாத்திரம் ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தா போதும். 100 பேருக்கு மேலே இறந்துருக்காங்களே. இதில் ஒரு மந்திரி சொல்கிற விவசாயிகள் யாருமே சாகலை, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு. முந்தானார் ஒரு மந்திரி விவசாயிகள் எப்படியா சாங்க. சரி, பொம்பளை இறந்துருக்கேன் கடலூரில், அதுக்கு ஒன்று மாதிரி இல்லை. அவங்க என்ன அவங்க பால் சாப்பிட்டு அங்கேயே செத்தாங்களே, அது என்ன காரணம்? அது விவசாயிகள் சாகலை. ஏதோ கலெக்டர்களை போய் சொல்லக்கூடாது, கரெக்டாக சொல்லணும். கோர்ட்டு அதான் சொல்லிச்சு, நீ ஏன் ஆர்டர் கொடுக்குறியா? ஆனால் நான் கோர்ட்டில் போய் வைங்க எப்படி சொல்ல முடியும்? கோர்ட்டு சொன்னால் நீங்கள் ஏதாவது எக்கு தப்பா ஏதாவது போடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவங்க வந்து யாரும் விவசாயிகள் ஆறு விவசாயிகள் சகல சகல சகலங்கிற கோர்ட்டு ஒரு ஸ்ட்ராங் முடிவு பண்ணி நீங்கள் போங்க, எத்தனை விவசாயம்னா எல்லா விவசாயிகளும் ஸ்ட்ராங்னு நான் சொல்ல முடியும். கோர்ட்டே தயவு செய்து இப்போ இருக்கின்ற ஆளுகின்ற கட்சியை நம்பாதீங்க. நம்பாம நீங்க ஒரு ஆளை போட்டு போய் பாருங்களேன், என்னென்ன அக்கப்போர் நடக்குது என்பது உங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரிதான் ஏன்னா நீங்க நிறைய அக்கப்போர் நடக்குது. சரி, இது தமிழ்நாடு பிரச்சனை தானே. ஜல்லிக்கட்டு என்பது தமிழ்நாடு பிரச்சனை.
நம்ம மாடை கழட்டிட்டு இப்படி போகணும். பட்ஜெட் என்பது தமிழ்நாடு பிரச்சனை. ஜல்லிக்கட்டு மஞ்சள் வரட்டு எல்லாமே தமிழ்நாடு. இப்போ பொள்ளாச்சியில் கூட ஓட எங்கள் ஊருக்கு ஊர்லேருந்து எங்கேருந்தோ வரும். சரி, உடுமலைப்பேட்டையிலேருந்து ஹாய் மீன் ஓட்டிகிட்டு வருவாங்க, அது மஞ்சள் வரட்டு. சரி, அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. இல்லைன்னா மாடு சரி மாட்டு வண்டியில் போட்டு ஓட்டுறதுக்கு என்ன பேர்? அது அதையும் தான் தடை பண்ண. தடை பண்ணால் எங்கடா அது வந்து வியாபாரம். என்னடா என்ன பேட்டா பேட்டா பேட்டானா குழந்தை. ஹிந்தியில் பேட்டா அமைப்புங்க. பேட்டா என்றால் ஹிந்தியில் குழந்தை. நம்ம சொல்கிற பேட்டா வேற, இவங்க சொல்கிற பேட்டா வேற. நம்ம சொல்கிற பேட்டா குழந்தை, குழந்தை இந்த பேட்டாவும் ஒன்று தான் அப்படிங்கிற நம்ம பொறுத்தவரை உங்களுக்கு என்னடா தெரியும் எங்களை பற்றி? ஆக நான் ஏன் இதை சொல்லுகிறேன்னா, ஒரு அவசர சட்டம் கொடுங்க. தமிழ்நாடு பிரச்சனை தானே, தமிழ்நாட்டுக்குள் நடக்கிற பிரச்சனை, தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனை தமிழக அரசு தான் அவசர சட்டம் இயற்றணும். அவசர சட்டம் இயற்றி அவசர சட்டம் பாஸ் பண்ணி வச்சுக்க. தமிழக அரசு ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதீங்க, யாருக்கும் பயப்படாமல் மந்திரிகள் அழைச்சு முதல்ல மந்திரிகள் மீட்டிங் போடுங்க. அப்புறம் சட்டசபை 25 எங்களுக்கு தயவு செஞ்சு 14ஆம் தேதிக்குள் நடந்ததுன்னா அவசர அவசரமாக நீங்கள் ஒரு மீட்டிங் போட்டால் எல்லா கட்சிக்காரரும் தான் இங்கே வந்து நடத்துனாங்க. எல்லா கட்சிக்காரரும் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க நாங்களும் தான் பார்க்குறோமே, பார்க்குறோம். நாங்கள் வரலங்கிறதுக்காக, சட்டசபைக்கு வரலங்கிறதுக்காக நீங்களாக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன், பாஸ் பண்ணி வச்சு நாளைக்கு கோர்ட்டு கேட்டாலும் யாரு கேட்டாலும் சொல்லாமல் நாங்கள் ஏற்கனவே நீங்கள் போட்டியா, அப்போ எனக்காக நீ அவசர அவசரமாக போட்டிருக்க, எனக்காக கோர்ட்டு சொல்லும், எனக்காகத்தான் நீங்கள் அவசர அவசரமாக சட்டசபையை கூட்டி மந்திரி சபையை கூட்டி அவசர சட்டம் போட முன்னாடியே மந்திரி சபையை கூட்டி சட்டம் முடியும். இப்போ நான் விஜயகாந்த் சொன்னேங்கிறதுக்காக நீங்கள் ஒன்றும் சட்டம் போட வேண்டாம். சட்டம் போட்டால் இது விஜயகாந்துக்கு அடிபணிஞ்சு அடியே பணியாதீங்க. உங்களை யார் அடிபணிஞ்சாலும் 11ஆம் தேதி கூட போடுங்க, இல்லை 12ஆம் தேதி போடுங்க. ஆனால் 13 எத்தனாம் தேதி மாடு பிடிப்பீங்க? நான் சின்ன வயசு 10 வயசு 11 வயசுல இங்கே வந்து பார்த்தா அதில் சொன்னேன் மாடி வாசல்ட்ட மாலை அடிக்கடி வந்து மாலை போய் இப்போ இடையில வந்து நடிக்க போயிட்டேன். நடிக்க போனதுனால தான் அடிக்கடி வர முடியல. பாலமேடுக்கு எனக்கு கூட பாலமேடு, என் படையை கூட பாலமேடு வரணுங்கிறது ஆசை. கொஞ்சம் ஜல்லிக்கட்டை பார்க்கணும். பார்க்குறேன், அவன் என் பையன் கூட சொல்லுவான், நடி நான் கூட ஜல்லிக்கட்டை பார்க்க வா, நான் கொண்டு போகிறேன் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு வீர விளையாட்டை இவர்களையும் தடை பண்ணுறாங்க. இங்கிருந்து என்ன ஒரு 10 15 அடி 20 அடி தானே பிடிச்சி தானே ஓடுவாங்க. அதுக்கப்புறம் விட்டுருவாங்கல்ல. இது ஏன் தடை? ஒரு 3 நாள் அல்ல 5 நாள் நடத்தலாம். நடக்கட்டுமே, நடக்கிற வரைக்கும் நடக்கட்டும். 3 மாதம் கூட நடக்கணும். மஞ்சள் 3 மாதம் எந்த ஊர்லும் ஜல்லிக்கட்டு நடக்கட்டும். நீ ஏதோ ஒரு காலக்கெடு 5 நாள் தான் நடத்தணும். எங்கள் வீட்டில் அத்தனை ஆண்டு ஒரு சின்ன கண்ணுலேருந்தே வளர்க்குறேன். லட்சுமின்னு ஒரு மாடு.
அதே மாதிரி நானே வந்து மீனாட்சிங்கிற ஒரு மாடு மூணையும் நாங்கள் வந்து வேறு ஒருத்தர். ஏன்னா வளர்க்க இடம் இல்லை, வளர்க்குறதுக்கு டாப்பெல்லாம் போட்டு இப்போ அது வந்து வெயிலில் காயக்கூடாது, வெயிலில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக போட்டு அப்போ எங்கள் வீட்டு பிள்ளைங்க மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். அப்போ எப்படா நீங்கள் மாத்திரம் காளமாட்டை துன்புறுத்துறீங்க, நீங்கள் மாத்திரம் சொல்கிறீங்க. அவங்கவுங்களும் பிள்ளைகளை தானே வளர்க்குறாங்க. எங்கள் மாமா நான் சின்ன வயசில், ஆமாம், எங்கள் மாமா ஒரு பையன், அவரு படத்தோட போயிட்டு வந்திருக்கு. கலந்து மாடு சும்மா சும்மா சுற்றிட்டு போய் நான் பார்த்தம்மா, எங்கள் விருதுநகருக்கெல்லாம் வண்டி வர 3 மைலுக்கெல்லாம் எங்கே வண்டி வரும். வண்டியில் மெதுவாக நீங்கள் அடிச்சு தான் ஓட்டுவீங்க, நீங்கள் வேணாம் மெதுவாக எனக்கு வேணாம் அப்படி மாதிரி. அப்போ பெரியம்மா வந்து தயவுசெய்து நான் ஆமாம் மாடெல்லாம் கொடுக்க முடியாதுமா அப்படின்னு என்ன மாமா ஏன் ஒருத்தர் அப்படி நம்ம மாட்டு இருப்போம். எங்கள் பாபாவை கூட திட்டி விட்டாங்க, இந்த பாபாவை ஏன் எப்படி நடந்துக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசாமல் திட்டிகிட்டு இருப்போம். என்றால் மாடை பற்றி அப்படி ஒவ்வொருத்தங்களும் மாடுகளை எப்படி ஒவ்வொருத்தங்க வீட்டு பிள்ளைங்க போல தான் வளர்க்குறாங்க. குடுப்பாட்டி சீராட்டி முட்டை. நான் வந்து ரெகுலரைஸ் பண்ணும் பொழுது பொள்ளாச்சியில் உழவன் மகன் இருக்கிற படத்தில் ரெகுலரைஸ் இருந்தேன். அப்போதான் எனக்கு தெரியும் ரேக்கடா வண்டிக்கெல்லாம் முட்டை கொடுக்குறாங்க. இன்னும் மாடு முட்டை சாப்பிட எல்லாமே சாப்பிடணும். அப்போ தான் பக்கெட் ஆகும். அப்போ ஒரு மாட்டு வண்டிக்கு எத்தனை வண்டின்னா 100 மாடு 300 150 வண்டின்னா 300 மாடுகளுக்கு 300 பக்கெட் வாங்கி 300 தண்ணி. ஏன்னா வியாதி வந்துடக்கூடாது, வியாதி வந்து விடக்கூடாது என்பதற்காக 300 மாடுகளுக்கும் செய்தேன். இவங்க எல்லாரும் போயிட்டா இவங்க எல்லாம் 300 மாடுகளுக்கு என்ன வச்சேன், அது வேற கதை. அதை விட்டுங்க. அப்போ என் பையன் கேட்குறான், ஏண்டாடி இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரிலாம் இதுக்கெல்லாம் போறீங்களா, தமிழன் என்று சொன்ன ஒரு படம் நின்று போச்சு, அதை பற்றி ஆளுகின்ற கட்சியும் ஏற்கனவே ஆண்ட கட்சி மிரட்டியிருக்காங்க. தயாரிப்பாளர் தான் வாங்கிட்டேன். இந்த காசு கொடுத்த திருத்தனம் வாங்கி அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கினாலும் எல்லாரும் எனக்கு தான் சொந்தம் வாங்கி வச்சிருக்கேன். ஆக இதால் இதுக்காக நீங்கள் இது வந்து பொதுநலம். இது தமிழன் என்று சொல்லுங்கிற படத்துக்கு நானாக குரல் கொடுத்துக்கிட்டு தான் பொதுநலம். சுயநலமாக எதையுமே பொதுநலம் என்றால் இதுதான் பொதுநலம், அது சுயநலம். சொல்ற புரியுதா? சுயநலமாக நாம் செயல்படுவோம் என்று எல்லோரும் சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் நம்ம அதான் பொதுநலமா இதையா cinema வை போய் எடுத்துப்பேன். என் பையனே ஒன்றும் சொல்ல, ரெண்டாவது பையன் தான் நினைக்கிறான், அவனே ஒன்றும் சொல்ல, நீ என்ன புத்தகம் நீ ஏன் இருக்கிற.